உலகவாழ் தமிழ் மக்களே, இன்றிலிருந்து உங்களுக்கு ஒரு குறளும் அதனுடைய அதிகாரத்தையும் கூற இருக்கிறேன். முதலாவதாக கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம், எழுத்து எல்லாம் அகர முதல ஆ என்னும் எழுத்தை முதலாக கொண்டுள்ளன. உலகு, உலகம் என்று சொல்லக்கூடியவரையாக கொள்ளப்படுவன யாவும் ஆதிபக முதற்று அவற்றுக்கெல்லாம் முழு முதற் காரணமாக உள்ளதையே முதலாக உடையது. விளக்கம்: பொருள் தரும் சொற்களுக்குரிய எழுத்தொலிகள் ஆங்காந்த உடன் பிறக்கும் இயல்புடைய ஆ ஒலியே முதற்காரண ஒலியாக கொண்டிருக்க முடியும். அவ்வாறே காலம் செல்ல செல்ல விரிந்து கொண்டே போகும் பொருளுடைய உலகம் என்பதாகும். ஆதிபகவன் என்பதே முதற் காரணமாகும். அஃதாவது ஆதிபகவன் என்பதிலிருந்து இவ்வுலகம் அதில் உள்ளனவும் தோன்றின. கருத்து: எழுத்தொலிகள் முதல் காரணத்தை அகரம் என்றாற்போல் இவ்வுலகிற்கு முதற் காரணத்தை கடவுள் என்றனர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.